ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். பிடிடிஆர்பி புதிய நியமனம் தடை தொடர்பான ஒரு செய்தி. இரண்டு சதவீதம் அமைச்சு பணியாளர்கள் தொடர்ந்த வழக்கு காரணமாக நீதியரசர் தடையாணை கொடுத்தது என்னவோ உண்மைதான். ஆனால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை நிறுத்தி வைக்கிறேன்னு சொன்னது யார் அப்படின்ற ஒரு தகவல் இந்த இடத்துல பார்க்கலாம். இது நடந்தது என்ன பார்ட் டூ. ஏற்கனவே பார்ட் ஒன் ஒன்று கொடுத்துருக்குறோம். சிறப்பு விதிகளில் தகுந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மூன்று மாத கால அவச அவகாசங்கள் வேணும் அப்படின்னு அரசாங்கம் கேட்டதுனால இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அந்த அவகாச காலம் இருக்குது. அதனால் அது வரைக்கும் நியமனம் வந்து தடையில் தான் இருக்குது. இப்போது இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் யார் நிறுத்தி வச்சுருக்காங்கன்ற உண்மை பார்த்தீங்கன்னா, வள்ளுவன் வாக்குப்படி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எத்தனை வாட்ஸ்அப் குரூப் இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த அந்த ஹியரிங் அதோட ஆர்டர் காப்பி எடுத்து படித்து பாருங்கள், எல்லாமே விளங்கிடும். யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது புனைக்கதைகள், அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்கு, நாம் எது வரைக்கும் காத்துட்டு இருக்கணும், யாரோட பதிலுக்காக காத்துட்டு இருக்கணும், யார் கையில் இதோட முடிவு இருக்குது அப்படின்றதையும் உங்களால் கண்டிப்பாக நூறு சதவீதம் புரிந்து கொள்ள முடியும். இதில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஆர்டர் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். The learned Advocate General hand over the affidavit of the second respondent. The relevant portions are extracted here under. இப்போ பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேஸ் ஹியரிங் வரும்போது ஒரு அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க. யார்? அட்வொகேட் ஜெனரல் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. யாருக்காக சப்மிட் பண்ணியிருக்காருன்னா, செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் கொடுத்த அஃபிடவிட்டை அட்வொகேட் ஜெனரல் சப்மிட் பண்ணியிருக்காரு. சரி, அப்போ இந்த அஃபிடவிட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அந்த லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள். இதுதான் பார்ட் ஒன். இந்த அஃபிடவிட்டோட பேஜ் நம்பர் சிக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா, மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப் சர்வீஸில் இருக்கிற அந்த டூ பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கு அவங்களுக்குள்ளவே ஒரு நியமன தேர்வு ஒன்று வச்சு அதன் பிறகு நாங்கள் செலெக்ஷன் எடுத்துன்னு வரத்துக்கு நாங்கள் ஸ்பெஷல் ரூல்ஸில் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அதற்காக மூன்று மாத காலங்கள் வந்து எங்களுக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்ட் ஒன். இப்போ பார்ட் டூ வந்து இதுதான் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். இதுதான் வந்து ரெக்ரூட்மெண்ட் யார் நிறுத்தி வச்சுருக்காங்கன்றது. நீதியரசர் தடையாணை கொடுத்துட்டாரு, இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ அடுத்து பாருங்க, கவர்மெண்ட்டே முன் வந்து டைரக்டர் தான் கேட்டு வச்சுக்கிறாரு. The learned Advocate General submitted that the recruitment process will be kept in abeyance till the special rules are amended suitably to enable other petitioners and similarly placed person to be considered under the two percent reservation. இரண்டு சதவீத ரிசர்வேஷனுக்கு உட்பட்டு யாரையெல்லாம் நாங்கள் நியமனம் பண்ண போகிறோமோ அது போன்ற நபர்கள் எல்லாருக்குமான அந்த ஸ்பெஷல் ரூல்ஸ் அமெண்ட்மெண்ட்டு எடுத்துன்னு வர வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? Recruitment process will be kept in abeyance. நாங்கள் ஆட்சேர்ப்பை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா ரெஸ்பாண்டன்ட் டூ தான் சொல்லியிருக்காரு. அட்வொகேட் ஜெனரல் சப்மிட் பண்ணதில் இது தெளிவாக இருக்குது. Advocate General submitted that recruitment process will be kept in abeyance till the special rules are amended. அப்போது ஸ்பெஷல் ரூல்ஸை திருத்தங்களை மேற்கொண்டு எடுத்துன்னு வர வரைக்கும் நாங்கள் ரெக்ரூட்மெண்ட்டை நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் தான் கொடுத்துருக்கார். இது வந்து இந்த ஆர்டர் காப்பியில் இருக்குது. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆர்டர் காப்பியில் இருக்கும். இது page number seven point number three. இதை இன்னும் விளக்கப்படுத்துனா இதுதான் மனுதாரர்கள் மற்றும் அதே போன்ற நபர்களை மனுதாரர்கள் மற்றும் அதே போன்ற நபர்களை விளக்கப்படுத்துறதுக்கு நான் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மனுதாரர்கள் யாருன்னா இரண்டு சதவீத அமைச்சு பணியாளர்கள். அது அமைச்சு பணியாளர்கள் பர்டிகுலர் ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் இருக்காங்க. மற்றும் அதே போன்ற நபர்கள் அப்படின்னா மற்றவர்கள். இப்போது இதில் பாருங்கள், மனுதாரர்கள் மற்றும் அதே போல நபர்கள்னா இந்த ரெண்டு சதவீதம் அப்படின்னும் பொழுது நான்கு விதமான நபர்களுக்கு இந்த ரெண்டு சதவீதம் பொதுவாக இருக்குது. இதில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறதுல அதிகமான நபர்கள் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த சீரியல் நம்பர் சி த்ரீ பாருங்கள், junior assistant. So junior assistant school education department and Tamil Nadu municipal service, இவர்கள் தான் மனுதாரர்களாக இருக்காங்க. இப்போது இந்த அமெண்ட்மெண்ட் யாருக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னா மனுதாரர்கள் மட்டும் அதே போன்ற நபர்கள் அப்படின்னா இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டை தவிர்த்து ஸ்கூலில் இருக்கிற அசிஸ்டன்ட் உதவியாளர்கள் உதவியாளர்கள் அதுக்கு மேலே ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கிற சூப்பரிண்டென்ட், அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர், இவங்க மூணு பேரும் இல்லாமல் அதர் சர்வீசஸ். ஸோ சூப்பரிண்டென்ட் கிடையாது, அசிஸ்டன்ட் கிடையாது, ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடையாது, யாருமே கேட்காத பட்சத்தில் மேலே இருக்கிற மூணை விட்டுட்டு அதர் சர்வீஸ்லேருந்து யாராவது இந்த ரெண்டு பர்சன்டேஜும் கேட்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது அதை தான் மனுதாரர்களும் அதே போன்ற நபர்களையும் இரண்டு சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் பரிசீலிக்க ஏதுவாக சிறப்பு விதிகள் திருத்தப்படும் வரை ஆட்சேர்ப்பு நடைமுறையை நாங்கள் நிறுத்தி வைக்கப்படும் என்று அட்வொகேட் ஜெனரல் தெரிவித்திருக்கார். அட்வொகேட் ஜெனரல் தெரிவித்திருக்காருன்னா திரும்ப நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு போகணும். அட்வொகேட் ஜெனரல் யாருக்காக தெரிவித்தார்? அட்வொகேட் ஜெனரல் வந்து அஃபிடவிட் செகண்டில் என்ன இருக்கோ அஃபிடவிட் செகண்ட் கொடுத்த ரெஸ்பாண்டன்ட் டூ கொடுத்ததை கொடுத்துருக்கார். சரி, அப்போ அஃபிடவிட் டூ அந்த ரெஸ்பாண்டன்ட் டூ யார் சார் அப்படின்னா இவர் தான். இதுதான் அந்த கேஸ் நம்பர் நமக்கு இது கேஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா one six eight nine seven. இந்த கேஸுக்குள்ளே தான் கண்டெம்ட் கேஸை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. One six eight nine seven contempt case include பண்ணியிருக்காங்க. நியமனத்துக்கு தடை இருக்கும்போது ஏடிடபிள்யூக்கு எப்படி நீங்கள் நியமனம் தரலாம் அப்படின்ற போது இந்த கேஸுக்குள்ளே தான் மீதி ரெண்டு ரெஸ்பான்ஸ் சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதுதான் நமக்கு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி வருது. இப்போது இது இவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரெஸ்பாண்டன்ட் டூ இதுதான் respondent two S Kannappan, director of the school education. அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, அஃபிடவிட்டில் கொடுத்துருக்காரு. Recruitment process will be kept on abeyance அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வழக்கோட லிஸ்ட்டில் போய் எங்கே வேணாலும் தேடி பாருங்கள். R two respondent the director of the school education, D P I campus, college road and Chennai. So அரசாங்க தரப்பு வழியாக இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை யார் நிறுத்தி உள்ளார்கள் என்றால், நீதியரசர் தடையாணை கொடுத்தாலும் சிறப்பு விதிகளில் திருத்தம் எடுத்து வர வரை ஆட்சேர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோன்றதை இந்த அஃபிடவிட்டில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த உண்மையை தெரிஞ்சிட்ட பிறகு நீங்கள் என்ன முடிவுனாலும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தகவலை நியமன தேர்வு எழுதின அத்தனை பேருக்கும் தெரிவிங்க. இதை வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பாதீங்க, அதை சொல்லாதீங்க, இது யாருக்கும் தெரியக்கூடாது, பணி பாதுகாப்பு அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு உண்மையில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் யார் வழியாக நிறுத்தியிருக்காங்கன்ற தகவலை எல்லாருக்கும் தெரிவிங்க. எல்லாருக்கும் மனசு கொஞ்சம் தெளிவாகும். இது வந்து அரசாங்கமாக பார்த்து அவங்களோட வேலையை முடிச்சுட்டு என்னைக்கு எடுத்துகிட்டு வராங்களோ அன்னைக்கு தான் அதற்கான தீர்ப்பு எல்லாமே நீதியரசர் கொடுக்க போகிறார். மீண்டும் இது போன்ற ஒரு உண்மை தகவலோடு சந்திக்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.